Welcome to Arusuvai Neram, சுத்த சைவம் தெவிட்டாத சுவை. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட். பொதுவாக அவல் யூஸ் பண்ணிட்டு பண்ணுற ஸ்வீட் பார்த்தீங்கன்னா நம்ம வீடுங்களில் நிறைய இருக்குது. இதுக்கு vella aval அப்படின்னு சொல்லுவாங்க. தினசரி சமையலில் இதை செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பண்டிகைகள் காலம் அப்படிங்கிறப்போ இந்த மாதிரி அவல் வந்து யூஸ் பண்ணிட்டு பண்ணுறப்போ ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. இது கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி வர்றப்போ நம்ம அவல் வச்சு என்ன பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்போம். அந்த டயத்தில் இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணியிருக்கேங்க. செய்கிறது ரொம்ப சிம்பிள், ரொம்ப சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த vella aval பண்ணுறதுக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு இப்போ பார்க்கலாம். vella aval செய்ய தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன். கெட்டி அவல் 1 கப் அளவு, துருவிய வெல்லம் 1 கப், பால் சிறிதளவு, நெய்யில் வறுத்த முந்திரி விரும்பும் அளவு, நெய்யில் வறுத்த திராட்சை தேவைப்படும் அளவு, ஏலக்காய் தூள் சிறிதளவு, நெய் தேவைப்படும் அளவு, தேங்காய் துருவல் சிறிதளவு. vella aval அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பொதுவாக வைகுண்ட ஏகாதசிக்கு புளி அவல், vella aval ரெண்டும் பண்ணுவாங்க. அதை தவிர வெல்லம் யூஸ் பண்ணுற ரெசிபிஸ் நிறைய இருக்குது. நம்ம அவல் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து கோகுலாஷ்டமிக்கு அவல் ஏதாவது படைக்க நினைப்போம். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வந்தாலும் அவல் கட்டாயம் வேணும்னு சொல்லிட்டு நினைப்போம். இது வந்து செய்கிறது ரொம்ப சிம்பிள். இப்போ நான் எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா 1 கப் அளவு, ஒரு அழகு கோபுரமாக நீங்கள் அவல் எடுத்தீங்கன்னாக்க இது வந்து கொஞ்சம் கெட்டி அவலுங்க. நீங்கள் எந்த அவல் வேணால் எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அலசி பிழிஞ்சு வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாதுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் இதை சாஃப்டாகிறதுக்காக கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். அதிகம் பால் போட வேண்டாம், அது கொஞ்சம் சாஃப்ட்னஸ்க்காக தான். கொஞ்சம் கையில் கலந்து விட்டுறேன். 5 மினிட்ஸில் இது ஊறிடும். இப்போ இந்த ஒரு வாணலி வச்சுருக்கேங்க. நம்ம வந்து எவ்வளோ அவல் எடுத்துருக்கீங்களோ அதுக்கு சரிசமாக, இல்லைன்னா உங்களுக்கு ஸ்வீட்னஸ் கம்மியாக வேணுனாக்கா கோபுரமாக அவல் இருந்தீங்கன்னா தலை தட்டி வெல்லம் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பாகு வெல்லமாக இருந்தால் கொஞ்சம் நல்லதுங்க. நான் எடுத்துருக்கிற அவலுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் போட்டுக்கிறேன். இது மூழ்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா வந்து அந்த அளவுக்கு மண் இல்லை. பொதுவாக வெல்லத்தில் மண் இருக்கும். அந்த மாதிரி மண் இருந்தால் நீங்கள் வந்து அதை வந்து கரைஞ்ச பிறகு வடிகட்டிக்கணும். இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கணும். வெல்லம் முழுசும் கரையிற வரைக்கும் நம்ம கலந்து விடலாங்க. ஒரு பாகு பதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரணும் அப்படின்னு நினைக்கிறப்போ கரைஞ்ச பிறகு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸு. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் தெரியும். வெல்லம் கரையிற வரைக்கும் கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் கொதி வர்றப்ப கலந்து விட்டிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும் பாகு வரத்துக்கு, அவ்வளோதான்.
கொதிக்க ஆரம்பித்த பிறகு அடிக்கடி கலந்து விட வேண்டாம். இந்த பாகு பதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. நம்மளுக்கு வந்து உருண்டை உருட்டுற மாதிரி இருக்கிற ஒரு பாகு வச்சிங்கன்னா, நம்ம சக்கரை பொங்கலுக்கெல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பாகு வச்சிங்கன்னா ஒரு நல்ல டேஸ்டியாக இருக்கும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் செய்கிற சக்கரை பொங்கல் சல்லுன்னு இருக்கும், ஒரு சிலர் செய்கிற ஸ்வீட் வந்து கொஞ்சம் சல்லுன்னு இருக்கும். காரணம் வந்து கரெக்டான பாகுபதம் வைக்காது தான். கரெக்டான பாகுபதம் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பாகுன்னு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ் it undergoes. அதாவது முதல்ல பிசு பிசுப்பாக வரும், அப்புறம் கொஞ்சமாக அந்த லேசான கம்பி பதம் வரும், அப்புறம் அரை கம்பி பதம் வரும், ஒரு கம்பி பதம் வரும், ரெண்டு கம்பி பதம் வரும், அதுக்கப்புறம் தான் உருட்டுற மாதிரி வருங்க. அதை ரொம்ப நீள நீளமாக விழாமல் இப்படி சொட்டு சொட்டாக வருது பாருங்க, கொஞ்சம் திக்கு சொட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்தால் போதுமானது. இப்போ இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த அவல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உதுத்த மாதிரி போடுறேன் கையில் எடுத்துகிட்டு. இப்போ இது பார்த்தீங்கன்னா இதில் இந்த வெல்லம் கரைசல் இருக்கு இல்லையா, இது ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் வெந்துச்சுனாக்க அது அப்படியே அது அவல் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். நீங்கள் வந்து மெல்லிஸ் அவல் கூட யூஸ் பண்ணலாங்க. அந்த மீடியம் திக் அவல் இருக்குது, நல்ல திக் அவல் இருக்குது, எப்படி வேணால் யூஸ் பண்ணலாம். அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் மட்டும் அது பார்த்துக்கோங்க, அதுக்கு தகுந்த மாதிரி. இது வந்து இதுக்கெல்லாம் வந்து நெய் அதிகம் பிடிக்காதுங்க, கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அந்த சர்க்கரை பொங்கல்லாம் ஃபுல்லாக இழுத்துடும். அவல் கூட கொஞ்ச நேரம் கழிச்சு இழுத்துருங்க. ஆனால் அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட்டு கொஞ்சம் இருக்கிறப்போ நம்ம இந்த தேங்காய் துருவல் சேர்த்துலாம். இது தனி சுவையும் கொடுக்கும். இதோட போடுறப்போ அந்த மாய்ஸ்சரும் இழுத்துடும். இப்போ பாருங்கள், ஒரே ஒரு நிமிஷம்தான் இந்த மாய்ஸ்சர் வந்து எல்லாமே அப்சார்ப் ஆகிடும். ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி எடுக்காதீங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு அணைச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் எல்லாம் அப்சார்ப் ஆகிருக்கும். எப்போதுமே அது எடுக்கிறப்ப தான் வந்து இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. ரொம்ப ட்ரையாக வர வரன்னு இருக்கிற மாதிரி வறுக்காதீங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு திராட்சை வச்சுருக்கேங்க. கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் வந்து டிஸ்பிளேக்கு வச்சுக்கிறேன்.
இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு நேரம் குறைவு, நம்மளுக்கு வந்து இன்க்ரீடியன்ஸ் காஸ்ட்டும் நிறைய ஆகாதுங்க. அந்த காலத்து ஸ்வீட்டெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நான் குவான்டிட்டி குறைவாக செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட் படி நீங்கள் வந்து எவ்வளோ வேணால் செய்யலாங்க. இப்போ இந்த vella aval ரெடி ஆயிடுச்சு. மிக சுவையான vella aval தயாராகிடுச்சுங்க. இப்போ இதை வந்து டிஸ்பிளே டிஷ்ஷுக்கு மாற்றிடலாம். vella aval எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. அவலை நல்லா 2 தடவை அலசி பிழிஞ்சிட்டு ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பால் தெளித்து பெசரி வச்சுடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுடுங்க. எந்த அளவு வெல்லம் அளந்து எடுத்திருக்கீங்களோ நம்மளுடைய அவலுக்கு தகுந்த அளவு அதை ஒரு வாணலியில் போட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பாகு வெல்லமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து நல்லா கொதி வந்த பிறகு கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம ஊற வச்ச அவலை சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் அதெல்லாம் மாய்ஸ்சர் அப்சார்ப் ஆகணும். அதுக்கு பிறகு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்ச நேரம் கலந்து விடுங்க. அப்போ எக்ஸ்ட்ரா மாய்ஸ்சர் இருந்ததுனாக்கா அந்த தேங்காய் துருவல் அப்சார்ப் பண்ணிடும். கடைசியாக நெய்யில் வறுத்த திராட்சை முந்திரி சேர்த்து கலந்து இறக்கினீங்கன்னா மிக சுவையான vella aval தயார். இப்போ நம்ம பார்க்க போகிறது புதுமை சமையல். புதுமை சமையலில் இன்றைக்கி பார்க்க போகிற டிஷ் வந்து ஆப்பிள் badam halwa. இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. 2 பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். இது பண்டிகை காலம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தேர்ந்தெடுத்திருக்கேங்க. 2 ஸ்வீட்டான்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இந்த ஸ்வீட்டும் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். ஆப்பிள் badam halwa செய்ய தேவையான பொருட்கள்: ஆப்பிள் 3, பொடி செய்த பாதாம் அரை கப், மெலிதாக சீவிய பாதாம் பருப்பு தேவைப்படும் அளவு, குங்குமப்பூ விரும்பும் அளவு, சர்க்கரை 200 கிராம், நெய் தேவைப்படும் அளவு. இப்போ எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. பொதுவாக வந்து ஆப்பிள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆப்பிளை வந்து தோல் சீவிட்டு தான் நம்ம வந்து துருவணும். இப்போ அதை தோல் சீவிட்டு துருவி வச்சுக்கோங்க. துருவுறப்ப வந்து கொஞ்சமாக நிறம் வராமல் இருக்கிறது கொஞ்சம் லேசாக லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா இந்த மாதிரி ப்ரௌன் ஆகிடும். ப்ரௌன் ஆனால் ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஏன்னா அதில் வந்து ஆப்பிளில் வந்து ஆக்சிடேஷன் மூலமாக வந்து அந்த எக்ஸ்போஸ் ஆகிறப்ப காற்றுக்கு அது ப்ரௌனிங் ரியாக்ஷன் நடக்கும். ஒரு அது ப்ரிவெண்ட் பண்ணால் கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்க்கலாம். இப்போ இந்த ஆப்பிளை வந்து துருவி வச்சுருக்கேன் 2 ஆப்பிளை. இப்போ கொஞ்சம் இங்கே நெய்யில் ஊற்றிட்டு ஆப்பிளை கொஞ்சம் வதக்க போகிறேன். இப்போ இந்த ஆப்பிளை சேர்த்துக்கலாம், துருவிய ஆப்பிளை. ரொம்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேங்க.
நான் வந்து இதில் வந்து பாதாமை வந்து ரெண்டு விதமாக போடலாங்க. ஒன்று வந்து பாதாம் பவுடர், இதை வந்து ஆல்மண்ட் ஃப்ளார்னு சொல்லிட்டு கடைகளில் கிடைக்கிது. அந்த மாதிரி கிடச்சதுனாக்கா நீங்கள் வாங்கிக்கலாம். வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் கொண்டு வராங்க. இல்லைன்னா நம்ம வந்து வீட்லேயே பாதாமை வந்து தோல் எடுத்துகிட்டு, அதாவது தண்ணி ஊற்றி ஊற வச்சு தோல் எடுத்த பிறகு கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுத்துகிட்டு சின்ன மிக்சியில் போட்டு விட்டு விட்டு ஏக்கினீங்கன்னா பவுடர் ஆகிடும். இந்த மாதிரி ஒரு கோர்ஸாக பவுடர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணால் யூஸ் பண்ணலாம். நம்ம அப்போதைக்கப்போ நம்ம வந்து தேட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இதில் வந்து பாதாமி அரைச்சி ஊற்றினா ஒரு டேஸ்ட்டு, பவுட்ரு போட்டிங்கன்னா இன்னொரு டேஸ்ட்டு. இது கொஞ்சம் லேசாக வதக்கிய பிறகு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த சர்க்கரை முழுவதும் நல்லா கரையணும். ஆப்பிள் அப்படிங்கிறதுனால அதிக நேரம் வேகணுங்கிற அவசியம் இல்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சால் போதுமானது. வெறும் ஆப்பிளை கூட நம்ம அல்வா பண்ணலாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணுங்கிறதுக்காக நான் பாதாம் பவுடர் சேர்க்குறேன். மொரோவர் வந்து சீக்கிரமாக நம்மளுக்கு இந்த ஹல்வா ரெடி ஆகிடும். அந்த மாதிரி போடுறப்ப கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இருக்கும், குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதோட வந்து ஊற வச்ச குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இப்போ இதோட பாதாம் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஆப்பிளும் இனிப்பாக இருக்கும். இப்போ ஹல்வாங்கிறப்ப நீங்கள் வந்து துருவல் அளந்தீங்கன்னாக்கா ஆப்பிள் துருவல் ப்ளஸ் இந்த பாதாம் துருவல் ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ இருக்கோ அதுக்கு சம அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் செஞ்சு காமிக்கிறதெல்லாம் ரொம்ப சுலபமான சமையல், ரொம்ப சீக்கிரமாக செய்கிற சமையல் தாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி தோல் எடுத்து சீவி வச்சுருக்கேங்க. இது மத்திய மத்தியில் கடிப்பட்டால் நல்லாயிருக்கும். இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போயே நம்மளுக்கு பதம் வந்துருச்சு அந்த பாதாம் பவுடர் போட்டதுனால. இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க இந்த ஹல்வாவை.
இப்போ இந்த ஹல்வா தயாராகிடுச்சுங்க. அடுப்பை அணைச்சிடுறேன். ரொம்ப ட்ரை ஆகிற வரைக்கும் எடுக்காதீங்க, பாகு பதமெல்லாம் வைக்காதீங்க. இந்த மாதிரி பண்ணாதான் நல்லாயிருக்கும். அந்த சர்க்கரை முழுசும் கரையுதான்னு சொல்லிட்டு மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் மாய்ச்சர் இருந்தால் போதுமானது. நீங்கள் விருப்பப்பட்டால் ஏலக்காய் தூள் போடலாம், இல்லை போடலைன்னா கூட வந்து நம்மளுக்கு ஆப்பிளினுடைய ஃப்ளேவர் அண்ட் ஆல்மண்டினுடைய ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு டாமினண்ட்டாக கிடைக்கும். மிக சுவையான வித்தியாசமான ஆப்பிள் badam halwa தயாராகிடுச்சுங்க. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். ஆப்பிள் badam halwa எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு துருவி ஆப்பிள் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிட்டு லேசாக வேகணும். வெந்த பிறகு கொஞ்சம் மாய்ஸ்சர் இருக்கிறப்பயே அளந்த சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து சர்க்கரை முழுவதும் கரைஞ்சி மறுபடியும் அந்த ஆப்பிளோடு சேர்த்து வேகிறப்போ கொஞ்சம் கன்சிஸ்டன்சி பார்த்த பிறகு அதோட குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கிறப்பயே பாதாம் பவுடரை சேர்த்துக்கோங்க. பாதாம் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டு தேவையான அளவு நெய் விட்டு கலந்துட்டு கடைசியாக நம்ம நெய்யில் வறுத்த பாதாம் பருப்பு இல்லைன்னா அப்படியே சீவிய பாதாம் பருப்பு சேர்த்து கலந்துட்டு இறக்கினீங்கன்னா மிக சுவையான ஆப்பிள் badam halwa தயார். ஆப்பிள் badam halwa ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். புதுமை சமையல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தேர்ந்தெடுத்திருக்கேன். நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. இது கூட வந்து நம்ம பண்டிகைகளுக்கு எப்போ வேணால் பண்ணலாம். சம்டைம்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வீட்டுக்கு வரப்போ ஆப்பிள் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. நிறைய ஆப்பிள் மிச்சம் இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு ஒவ்வொருத்தரையும் கெஞ்சிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணி வரவங்களுக்கும் கொடுக்கலாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சாப்பிட கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும்.